தூத்துக்குடி மாநகரத்திற்குட்பட்ட 11வது வார்டு மற்றும் 4வது வார்டுகளில் திமுக சார்பில் பொது உறுப்பினர்கள் கூட்டம் அமைச்சர் கீதா ஜீவன் பங்கேற்பு. தமிழக முதல்வரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் அண்மையில் சென்னையில் நடைபெற்ற திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் தமிழகம் முழுவதும் மாவட்டங்களில் உள்ள நகர ஒன்றியங்கள், கிளைகள், வட்டம் உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலும் பொது உறுப்பினர்கள் கூட்டத்தை திமுகவினர் நடத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி மாநகர திமுகவிற்கு உட்பட்ட பகுதிகளில் பொது உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்று வருகின்றது. அந்த வகையில் 11வது வார்டுக்கு உட்பட்ட ஸ்டேட் பேங்க் காலனி பகுதியில் திமுக பொது உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. தூத்துக்குடி மாநகர திமுக செயலாளர் ஆனந்த சேகரன் தலைமை தாங்கினார். மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி முன்னிலை வகித்தார். இந்த கூட்டத்தில் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக செயலாளரும் தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சருமான கீதா ஜீவன் கலந்து கொண்டு திமுக வளர்ச்சிப் பணிகள் குறித்து பேசினார். இதனைத் தொடர்ந்து 4வது வார்டுக்கு உட்பட்ட சுந்தரவேல்புரம் பகுதியில் நடைபெற்ற பொது உறுப்பினர்கள் கூட்டத்திற்கு திமுக 4வது வட்டச் செயலாளர் வழக்கறிஞர் சதீஷ்குமார் தலைமை தாங்கினார். மாநகர செயலாளர் எஸ் ஆர் ஆனந்தசேகரன் முன்னிலை வகித்தார். இதில் தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கினார். அப்பொழுது அவர் பேசுகையில், திமுகவினர் சிறப்பாக செயல்பட வேண்டும். திமுக அரசின் சாதனைகளை வீடுதோறும் சென்று பொதுமக்களிடம் தெரிவிக்க வேண்டும். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக அமோக வெற்றி பெற அனைவரும் பணியாற்ற வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மேலும் அரசின் திட்டங்கள் குறித்து பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். பொதுமக்களுக்கு தமிழக அரசின் திட்டங்கள் கிடைக்க தாங்கள் ஒரு பாலமாக செயல்பட வேண்டும் என திமுகவினரை அமைச்சர் கீதா ஜீவன் கேட்டுக்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் பெருமாள் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார், மாவட்ட துணைச் செயலாளர் ராஜ்மோகன் செல்வின், பகுதி செயலாளர் ஜெயக்குமார், மாமன்ற உறுப்பினர்கள் தெய்வேந்திரன், நாகேஸ்வரி, அவைத்தலைவர் முனியசுவாமி, வட்ட பிரதிநிதிகள் சந்திரசேகர், ராஜா, தங்கமணி, முருகவள்ளி, தாலை புஷ்பா உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வட்டக்கழகத்தினுடைய பகுதிகளில் நடைபெற்று வருகிறது. நம்முடைய தூத்துக்குடி, விளாத்திக்குளம், கோவில்பட்டி ஆகிய 3 தொகுதிக்குட்பட்ட அது மாதிரி உங்களுக்கு வீட்டில் உள்ள துன்பங்கள் பிரச்சனைகள்னாலும் அந்த நம்ம கட்சிக்காரன்ற உரிமையில அவங்களோட இருந்து அவங்களுடைய துன்பங்களிலும் நம்ம பங்கெடுத்து அவருக்கு 30 ஓட்டு 20 ஓட்டு கூடி இருக்கு. இங்கும் நம்ம அந்த 52ஆம் பாகம் மாதிரி ஒவ்வொரு பாகத்திலையும் வீடு வீடு வீடா ஏறி எப்படியா நமக்கு வாக்களிக்க வேணுன்ற அந்த நம்ம தேர்தல் பணி தலைவர் தந்திருக்காரு இல்லையா, அந்த பணியோடு அந்த வேலையை செய்யணும். எக்கா மைனா ரூபா கிரெடிட் ஆயிட்டாக்கா சரிக்கா சரி, அப்பப்போ நம்ம அவங்ககிட்ட பழகிட்டு இருந்தோம்னா அதுக்கப்புறம் நமக்கு வாக்காக அந்த நம்ம நலத்திட்ட உதவிகள் அரசு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.